அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பா பேச இருப்பது ஆன்மீகத்தை பற்றி கொஞ்சம் பேசலான் இருக்கோம். நமக்கான கேள்வி இதோ, ஆன்மீகம் என்றால் என்ன சொல்லவும்.
ஆன்மீகம் என்பது ஆன்மாவாக இருப்பது.
இக்கால மக்களுக்கு ஆன்மீகம் பெரிதும் உதவி செய்கிறதா இல்லையா?
வாழ்க்கையே ஆன்மீகம் தானே.
ஒரு சில பேர் வந்து ஆன்மீகத்தை தவறாக புரிந்து கொண்டு மாற்று பாதையில் செல்கிறார்களே, அவர்களுக்கு என்ன பதில் சொல்லலாம், என்ன சொல்ல வேண்டும்?
பாதை மாற வேண்டும்,
எந்த பாதைக்கு மாற வேண்டும்?
ஆன்மீக பாதைக்கு. அல்லது அவர்களுக்கு புரிதலை உருவாக்க வேண்டும்.
இப்போ மக்கள் மத்தியில் ஆன்மீகம் என்பது தவறான கண்ணோட்டத்தில் தான் பார்க்கப்படுகிறது. அதாவது ஆன்மீகம் என்பது இல்லற வாழ்க்கை விட்டு விலகி செல்வது அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலான மக்கள் இதை தான் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள்.
இல்லறம் என்பது எது?
இல்லறம் என்பது திருமண வாழ்க்கையை தான் நான் சொல்கிறேன்.
திருமணம் என்பது எது?
இருமணம் இணைந்தது திருமணம்.
இரு மனம், இரு மனத்தில் மனதும் என்பது எது?
இது மாதிரி கேட்டுக்கொண்டே இருந்தால் என்னால் எப்படி சொல்ல முடியும்?
மனம் என்பது நம்மளுடைய கண்ம வினைப்பயன்கள், அதிலேருந்து வரும் வாசனை தான் வினை. அந்த மனம் என்பது அந்த கண்ம வாசனையை நாம் எப்படி அனுபவிக்கிறோம் என்பது தான் திருமணம். அதுவே குடும்பம், அதுவே சம்சாரம். இந்த சம்சார பந்தனத்திலிருந்து விடுதலை அடையதான் நாம் குடும்பம் என்ற ஒரு போர்வைக்குள் நாம் நுழைகிறோம்.
ஒரு சில ஆன்மாக்கள் நிறைவாக வாழ்ந்து நூறு வயது எட்டி இறக்கிறார்களே, அவர்களுக்கு என்ன சொல்லலாம்? அவர்கள் ஆன்மீக பாதையில் சென்றவர்களா? அவர்கள் போற்றத்தக்கவர்களா?
வயது என்பது அங்கு முக்கியமில்லை. அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி அனுபவித்தார்கள், அவர்களுடைய வாசனை எந்த பக்குவத்தில் இருக்கிறது, எதை நோக்கி அது பயணப்படுகிறது என்பதை பொறுத்து தான் அவர்களுடைய வாழ்க்கையின் தரம் மேம்படும். வயது என்பது ஒரு நேரமே தவிர, கா நாள்காட்டியை தவிர அது எந்த விதத்திலும் நமது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவுமா என்றால் கேள்விக்குரிய.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.